ஹலோ மக்களே, இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கும் கண்டென்ட் வந்து திவாகரை சுற்றி தான் வந்து நடக்க போகுது. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் சேர்ந்து திவாகரை குத்து குத்துன்னு வந்து குத்திருக்காங்க. அண்ட் FJவையும் வந்து பார்த்தீங்கன்னா கை காமிச்சு குத்திருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வேறு லெவலில் பண்ணிருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. எப்படி பார்த்தாலும் அந்த ஆள் அதை ஒத்துக்க மாட்டார். நீங்களாம் சொன்னால் நான் என்ன ஒத்துக்கணுமா? நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். என் பக்கம் நியாயத்தை கேளுங்க, என் பக்கம் நியாயத்தை கேளுங்க அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா அரை நாள் ஓட்டுருவாப்புல. ஸோ அதனால் கண்டிப்பாக எனக்கு கன்ஃபார்மாக வேறு லெவலில் வந்து மாசான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்கின்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் இந்த தடவை ஒரு பயங்கர ட்விஸ்ட் கொடுத்துருக்காப்புல. இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத தாண்டி இன்றைக்கி இன்னொரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காப்புல. என்ன டாஸ்க் அப்படின்னா, ஆல்ரெடி சொன்ன ஸ்டோரியிலேயே உங்களுக்கு ஒஸ்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடிய, அதுவும் ரொம்ப போரிங்காக இருந்த ஸ்டோரி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு டாஸ்க் எவனா கொடுப்போம்னா அது வந்து பர்சனல். நம்ம வந்து சொல்கிறோம்ல, பர்சனலை பற்றி பேசாதங்க, ப்ரொஃபஷனலை பற்றி பேசாதீங்க, ப்ரொஃபஷன்ஸ் பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முட்டு கொடுத்துட்ருப்போம். ஓகேவா? நேற்று கூட ரம்யாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ரம்யா வந்து இப்படி தான் ஆடி பருப்பு பருப்பு என்னமோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய ப்ரொஃபஷனை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க குறிப்பிட்டு. அதுக்கு இப்போ சோசியல் மீடியா முழுக்க வந்து ஃபயர் விட்டுட்ருக்காங்க. யாருக்கு எதிராக அப்படின்னா பார்வதிக்கு எதிராக. ஓகேவா? எப்படி நீ அவங்களுடைய ப்ரொஃபஷன்ஸை வந்து நீங்கள் தப்பாக பேசலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது ப்ரொஃபஷனை பற்றியே வந்து நம்ம அவ்வளோ தூரம் வந்து யோசிக்கும் பொழுது, அவ்வளோ ஃபயர் விடும் பொழுது, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டோரியையும் அவங்க சொல்லும் பொழுது அது வந்து ரொம்ப போரிங்காக இருந்துச்சு, எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுப்பாங்களா? நீங்களே சொல்லுங்கள். அதுவும் நம்ம திவாகர் ஏற்றுப்பாரா? அந்த ஆள் என்ன லேசுப்பட்ட ஆளா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகத்துக்கு வருது. நம்ம கமருதீன் வந்து சொல்வார், எல்லா ஸ்டோரியெல்லாம் சொல்லி முடித்தார், சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினச்சா நான் ஆக்டர் அப்படின்னு சொல்கிறாரு, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு செம ஃபன்னாக வந்து சொல்லியிருந்தார். பட் ஜோக்ஸ் அஃபார்ட், இப்போ வந்து ஸ்டோரிஸ் வைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திவாகர் வந்து ஆக்சுவலாக திவாகர் யார் அப்படின்றத வந்து உணர்த்துறதுக்கே அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப தேவைப்பட்டது. ஓகேவா? அதுக்கு முன்னாடி வரைக்குமே திவாகர் மேலே ஒரு பிம்பம் வந்துருந்தது. அந்த பிம்பம் உடஞ்ச இடம் வந்து அவர் ஸ்டோரி சொன்னபோது தான். ஓகேவா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் பிக் பாஸ் வீட்லேயே. இப்போ வேறு மாதிரி போகுது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஸ்டோரி ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து ஏற்புடையது தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் FJ எப்போ ஸ்டோரி சொன்னான்னு தெரியல, மேபி இன்றைக்கி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் ரொம்ப சினிமாட்டிக்காக வந்து சொல்லிட்டாப்லையா, அது ஒரு ரொம்ப குத்தமாக வந்து இருக்குது. அப்படி ஒன்றும் லைஃப்பில் வந்து நடக்காது, சூரிய வம்சம் படம் மாதிரி நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கோம் தெரியுமா, நீ என்னமோ சினிமா மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி 4 பேர் வந்து குத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதனால் ஒஸ்ட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்களையும் FJ அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்த ஸ்டோரியில் யாருடைய ஸ்டோரி ஒஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.